25 வயது இருக்கிற ஒரு இளம் தாயிட்ட வைத்தியர் ஒருவர் அத்துமீறி பாலியல் சீண்டல்கள்ல ஈடுபட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பா நேற்றைய தினம் நீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்குது. அது என்ன விஷயம் நடந்தது, என்ன தீர்ப்பு வந்து நீதிமன்றத்தால வழங்கப்பட்டது என்று சொல்லி இன்றைக்கு நாங்க விவரமா பார்ப்போம். அது மாத்திரம் இல்லாமல் இப்ப இலங்கையின் பிரதமர் பதவியில மாற்றம் வருமா அப்படி என்று சொல்லி பெரிய ஒரு புயலை வந்து தென்னிலங்கை அரசியல்ல வீசிக்கொண்டிருக்கு. காரணம், சமீபத்திய நாள்ல வந்து ஒரு சர்ச்சையில பிரதமர் ஹரிணி அமரசூரிய சிக்கி இருக்கிறார். இது சம்பந்தமா பிரதமர் பதவியில மாற்றம் ஏற்படுமா, அந்த பிரதமர் பதவிக்கு பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்பட போகின்றாரா என்று சொல்லி பலதரப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பேசப்படுது. இந்த அடிப்படையில ஜனாதிபதியும் இந்த பிரதமர் பதவி தொடர்பா பல கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார். இந்த விஷயத்தையும் பார்க்க போறோம். அடுத்ததான விஷயம் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்றே சொல்லலாம். இப்ப இலங்கையை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த ஈழத் தமிழர்களுக்கு நீதி நியாயம் கிடைக்கணும், இந்த செம்மணி விவகாரத்துல இறந்தவர்களுக்கான நீதி நிலைநாட்டப்படணும் என்று சொல்லித்தானே எல்லாரும் அதிக அளவுல பேசிக்கொண்டே இருக்கிறோம். சர்வதேச நீதி விசாரணை வேணும் என்று சொல்லி. இப்படி இருக்கைக்குள்ள இந்த ஒரு செம்மணி புதைகுழி விஷயம் சிங்கள மக்களிடத்தை போய் சேர வேணும் அப்படி என்று சொல்லி ஒரு ஊடகவியலாளர் முயற்சி ஒன்று எடுத்திருக்கின்றார். அது என்ன விஷயம் என்று சொல்லியும் இலங்கையில நடந்த இன்னும் சில சம்பவங்களை பற்றியும் இன்றைக்கு நாங்க இந்த காணொலியில விரிவா பேசிக்கொள்வோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்க முதல் தடவையா எங்களோட சேனலுக்குள்ள வாரீங்க, எங்களோட காணொலியை பாக்குறீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு கேட்டுக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியோட இணைஞ்சு பேச போறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். 2020ஆம் ஆண்டு அனுராதபுரத்துல இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனைக்கு 25 வயதான ஒரு இளம் தாய் ஒருவர் அங்க சிகிச்சைக்காக போறா. அது என்ன சிகிச்சை என்று சொன்னா, இந்த கர்ப்பம் தரிக்காம இருக்கிறதுக்காக இந்த கர்ப்ப தடை தொடர்பாக ஒரு சிகிச்சைக்காக அவ போயிருக்கிறா. அந்த ஒரு சிகிச்சை நேரத்துல வந்து அங்க இருந்த ஒரு 70 வயது வைத்தியர் அந்த பெண்ணிட்ட ஒரு தகாத முறையில நடந்து கொண்டு பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்கிறார். இது தொடர்பா 2020ஆம் ஆண்டிலேயே வந்து போலீஸ்ல முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த வைத்தியர் அத்துமீறி தகாத விதமான சீண்டல்ல ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லி 2020ஆம் ஆண்டே வந்து இந்த தொடர்பான போலீஸ் விசாரணைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்பையிலிருந்து விசாரணைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வந்த நிலையில நேற்றைய தினம்தான் இது தொடர்பான தீர்ப்பு வந்து நீதிமன்றம் விடுத்திருக்கு. அதாவது என்னன்னு சொன்னா, இந்த வைத்தியர், இந்த 70 வயதான இந்த வைத்தியர் பாலியல் சீண்டல்ல ஈடுபட்ட அந்த விஷயம் நிரூபிக்கப்பட்டிருக்கு, போலீசாரால நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில அந்த வைத்தியருக்கு 15 வருட கடூழிய சிறை தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்த சிறை தண்டனையை இவர் செலுத்தணும். அது மாத்திரம் இல்லாமல் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு 15 லட்சம் ரூபாய் இழப்பீடையும் கொடுக்கணும். இது மாத்திரம் இல்லாமல் நீதிமன்றத்துக்கும் 1 லட்சம் ரூபாய் அபராதம் கட்டணும். இதை இவர் செலுத்த தவறும் பட்சத்துல மேலும் 3 வருஷ கடூழிய சிறை தண்டனையும் அவருக்கு விதிக்கப்படும் அப்படி என்று சொல்லி நீதிமன்றத்தால தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்த வைத்தியருக்கு ஆதரவா பேசி இருந்த அந்த சட்டத்தரணி சொல்லி இருக்கிறார், குறித்த இந்த வைத்தியர் 40 வருட காலமா இந்த வைத்திய துறையில இருக்கிறார். அப்படி இருக்கைக்குள்ள இது வந்து அவருக்கான ஒரு உச்சபட்சமான ஒரு தண்டனை என்று சொல்லி இருந்த பொழுதிலும் நீதிமன்றம் வந்து அந்த தீர்ப்பில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யல. இந்த ஒரு தீர்ப்பை வந்து அவர்கள் முடிவா விதிச்சிருக்கணும். இப்ப நாங்க பார்த்தோம்டா, ஒரு வைத்தியசாலைக்கு நாங்க போறோம்டா அந்த வைத்தியசாலையில இருக்கின்ற வைத்தியர்களை வந்து எல்லாரும் கடவுளாத்தான் பாப்பினோம். ஏனென்றா அந்த வருத்தங்களோட போகைக்குள்ள அந்த நேரத்துல அந்த வைத்தியர்கள் வந்து கடவுளாத்தான் தெரிவிடும். அப்படி இருக்கைக்குள்ள ஒரு கடவுளுக்கு சமமா மதிக்கப்படக்கூடிய ஒரு வைத்தியர் இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்தது வந்து பலரையும் கொதிப்பிலே ஆழ்த்தி இருக்கு. இது மாத்திரம் இல்லாமல் பலரும் தங்களுடைய கண்டனங்களையும் இந்த விஷயத்துக்கு எதிராக தெரிவிச்சு கொண்டு வர்றதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்த ஒரு விஷயம், கடந்த 6ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடியிருந்தது. இந்த நாடாளுமன்ற அமர்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உரையாற்றி இருந்தவா. அவ உரையாற்றியக்குள்ள பேசின ஒரு விஷயம் இப்ப பெரும் சர்ச்சையா மாறி போயிருக்குது. பிரதமர் பதவியில ஹரிணி அமரசூரிய நீடிப்பாரா இல்லையா என்ற அளவுக்கு அது பாரி ஒரு சிக்கல்ல கொண்டு வந்து விட்டிருக்கு. அதாவது அவர் என்ன சொன்னவர் என்று சொன்னா, 2012ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ஷ சீன நிறுவனம் ஒன்றினுடைய அனுசரணையில சுப்ரீம் ஷட் 1 என்ற ஒரு விண்கலத்தை வந்து விண்ணில ஏவியிருந்தவர். இதனால அரசாங்கத்தினுடைய பணம் பல பல கோடி ரூபாய் வந்து இதுலயே முடங்கி போயிருக்கு அப்படி என்று சொல்லி ஒரு சம்பவம் ஒன்று, ஒரு குற்றச்சாட்டு ஒன்று எழுந்திருந்தது. ஆனால் இதுல அரசாங்கத்தினுடைய பணம் செலவிடப்படவில்லை, அந்த சீன நிறுவனம் தான் இதற்காக முதலீடுகளை செய்தது அப்படி என்று சொல்லி இவ வந்து நாடாளுமன்ற அமர்வுல சொல்லி இருக்கிறார். அப்படி சொன்ன ஒரு விஷயத்த அடுத்த நாளே அமைச்சர் வசந்த சமரசிங்க என்ன செய்திருக்கிறாருடா, பிரதமர் ஹரிணி அமரசூரிய சொன்ன விஷயம் வந்து தவறு, ஆராயாம இப்படி கதைக்க கூடாது அப்படி என்று சொல்லி அது ஒரு வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியில போய்கொண்டிருந்தது. அதாவது ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கும் வசந்த சமரசிங்க அவர்களுக்கும் இடையில அது ஒரு முரண்பாடான கருத்தா போயிருந்தது. இப்படி இருக்கைக்குள்ள இதுதான் இப்ப பேசு பொருளா இருக்குது. அதாவது என்னடா, இப்ப ஹரிணி அமரசூரிய அரசாங்கத்தின் பணம் செலவிடப்படையிலேன்னு சொல்ற, அப்படி என்று சொன்னா இவர் வந்து ராஜபக்ஷ குடும்பத்துக்கு ஆதரவு அளிக்கிறாரா அப்படி என்று சொல்லி பல தரப்பினர் கதைக்கணும். அது மாத்திரம் இல்லாமல் ஆளும் கட்சிக்குள்ளேயே வந்து இவர் வந்து அறியாமல் ஒரு தகவலை கதைக்கின்றாரா என்று சொல்லி பல விமர்சனங்கள் போய்கொண்டிருந்த நிலையில பிரதமர் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள்ல இதற்கு முதலும் சிக்கி இருக்கிறார், பல விஷயங்களை சொல்லி. இதனால பிரதமர் பதவி விலக வேணும் அப்படி என்று சொல்லி ஆளும் கட்சிக்குள்ளேயே பேச்சுக்கள் போய்கொண்டிருக்கிறதா எதிர்கட்சியில இருந்து பல விதமான பேச்சுக்கள் வந்து வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில தான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சில விஷயங்களையும் சொல்லி இருந்தவர். அதாவது ஹரிணி அமரசூரிய பதவி விலக வேணும், அந்த பதவிக்கு சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் இவர் சொல்லி இருந்தவர். ஏனென்றா இவ வந்து சொன்ன விஷயங்கள் வந்து உள்கட்சிக்குள்ளேயே மோதலா இருக்கிறதுனால இப்படி பதவி விலக வேண்டும் என்று சொல்லி இருந்தவ. இந்த நேரத்துல இதை தெளிவுபடுத்துற மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ன சொல்லி இருக்கிறாருடா, பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவி விலக முடியாது என்றதுக்கு முக்கியமா ஒரு 6 விஷயங்களை சொல்லி அவர் வந்து பதவி விலக முடியாது என்ற மாதிரி சொல்லி இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இப்ப ஆளும் கட்சியில, அதாவது தேசிய மக்கள் சக்தியில இருக்கிறார்கள் என்ன சொல்லி நம்ம என்று சொன்ன நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆளும் கட்சிக்குள்ள அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்ல, வெளியில இருந்து ஆளும் கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கின்ற மாதிரி யாரும் எந்த ஒரு கருத்துக்களையும் சொல்ல வேண்டாம், ஆளும் கட்சிக்குள்ள குழப்ப நிலை இல்லை, அது மிகவும் தெளிவாகத்தான் இருக்குது அப்படி என்று சொல்லியும் சொல்லி இருக்கிறோம். ஆக இந்த ஒரு சுப்ரீம் சட் இந்த ஒரு விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது அடுத்த ஒரு விஷயம் நாங்கள் பேச போகின்ற ஒரு விஷயம் என்னென்று சொன்னால் மிக முக்கியமான ஒரு விஷயம். இலங்கையில இனப்படுகொலை நடந்தது. அந்த இனப்படுகொலைன்ற வரலாற்று சாட்சியங்கள் மாதிரி இப்ப ஒவ்வொரு புதைகுழிகளா வந்து தோண்டப்பட்டு கொண்டு வருது. இந்த அடிப்படையில தான் இப்ப இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் என்றது வந்து எவ்வளவு தூரம் அது முக்கியத்துவம் பிடிச்சிருக்குது என்று சொல்லி சொன்னால், இப்ப அடுத்த மாதம் ஜெனீவா கூட்டத்தொடர் ஆரம்பமாக இருக்குது. அப்ப இந்த கூட்டத்தொடரிலையும் இலங்கையில நடைபெற்ற இந்த செம்மணி மனித புதைகுழி அவலம் பற்றியும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிடுவார் அப்படி என்று சொல்லி பல விஷயங்கள் போய்கொண்டிருக்கிற நிலைமையில தமிழ் மக்களுக்கு நடந்த இந்த விஷயம் வந்து தென்னிலங்கையில இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கும் இந்த விஷயங்கள் போய் சேர வேணும் அப்படி என்று சொல்லி ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன ஒரு முயற்சி ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். அதாவது என்னென்று சொன்னால், செம்மணி புதைகுழி பற்றின ஒரு புத்தகம் ஒன்று அவர் சிங்களத்துல வெளியிட இருக்கிறார். அந்த புத்தகத்தினுடைய பெயர் வந்து செம்மணி. அந்த புத்தகம் வந்து எதிர்வருகின்ற வியாழக்கிழமை வந்து வெளியிடப்பட இருக்குது. இங்கே அவர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய செம்மணி புதைகுழி பற்றிய அவல நிலைகளை அவர்கள் கண்டறிந்து கொண்டு, அது மாத்திரம் இல்லாமல் இதுல பாதிக்கப்பட்டவர்கள், சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லி பலதரப்பட்டவர்களோட பேசி, அது மாத்திரம் இல்லாமல் இந்த செம்மணி புதைகுழியோட நேரடியா தொடர்பு பட்டிருக்கிற என்று சொல்லப்படுகின்ற சோமரத்ன ராஜபக்ஷவினுடைய உறவினர்களோட கலந்துரையாடி பல்வேறுபட்ட தகவல்களை உள்ளடக்கிதான் இந்த செம்மணி என்ற புத்தகம் வந்து சிங்களத்துல வெளிவர இருக்குது. இது உண்மையில ஒரு நல்ல விஷயம். ஏனென்றா இலங்கையில ஈழத்துல நடந்த அவலம் வந்து அந்த சிங்கள மக்களுக்கும் போய் சேரணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பல சிங்கள மக்களுக்கு தமிழர்கள் என்று சொல்லி சொன்னாலே இவர்களை ஏதோ தேச விரோதிகள் மாதிரியாகவும் பயங்கரவாதிகள் மாதிரியாகவும் தான் தென்னிலங்கையில காட்டப்படுது. அப்படி இருக்கேக்கல இப்படி ஒரு நூல் ஒன்று அங்க வெளிவர போகுது என்று சொல்லி அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏனென்றா உண்மையில இங்க என்ன நடந்தது என்று சொல்லி அதை யதார்த்தமா அந்த நூல்ல எடுத்து இயம்புற மாதிரி அந்த நூல் அமைய பெற்றிருந்துச்சு அப்படி என்று சொன்னா உண்மையில வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். ஏனென்றா இங்க தங்களோட சகமா வாழ்ற ஒரு மனுஷர்களுக்கும், அதாவது இனம், மதம், மொழி அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பேதமும் இல்லாமல் தங்களுடைய நாட்டிலேயே வாழுகின்ற நீங்கள் உங்களுடைய சகோதரர்கள் என்று சொல்லுகின்ற எங்களுக்கு நடந்த அவலங்களை அவர்கள் நடந்ததை நடந்தபடியே அதை வந்து அறிந்து கொள்றதுன்றது உண்மையில அது ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. உண்மையில இந்த ஒரு செம்மணி சிங்களத்துல வரப்போகுது அப்படின்றது உண்மையில ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாகத்தான் இருக்கின்றது. ஆக பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க இது தொடர்பாக சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இதோட இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வரேன். இது மாதிரி இன்னும் ஒரு காணொலியில சந்திச்சு கதைச்சு கொள்வோம். நன்றி உறவுகளே.